Hi hello guys, welcome back to Kissa Times. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, கமல்ஹாசன் அவரோட இந்தியன் 2 படத்தில் நடிச்சிட்டு வராருங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 2 மட்டும் இல்லை, இந்தியன் 3யும் வரப்போகுது அப்படிங்கிறதையும் கமல்ஹாசன் அவர்களே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்தியன் 2ஓட ஷூட்டிங் ரொம்பவே லேட் ஆகிக்கிட்டு இருக்குன்னு. காரணம் இந்தியன் 3யும் வரப்போகுதுங்கிறது தான் இத்தனை நாளாக யாருக்குமே தெரியாது. சங்கர் வேற லெவலில் ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்னு மட்டும் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 3யோட அனௌன்ஸ்மெண்ட்டை கமல்ஹாசன் அவர்களே உளறி தள்ளியிருக்காருன்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை எங்க எப்படி அனௌன்ஸ் பண்ணார் அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னு தெரியும். ஸோ அதுக்கு நான் பதிலையும் சொல்லிடுறேன். உங்க எல்லாருக்குமே தெரியும் BIGG BOSS season 7 final முடிஞ்சிருக்குன்னு. அங்க நடந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல தன்னுடைய அடுத்த படத்துக்கான அறிவிப்பை அனௌன்ஸ் பண்ணாரு. அதாவது கமல்ஹாசன் 237. இந்த படத்தை அன்பறிவு அப்படிங்கிறவங்க தான் டைரக்ட் பண்ண போறாங்க. இது அவங்களோட முதல் படம். பேசிக்கா இவங்க ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர். இவங்க ரீசெண்டா ஐலாண்ட் படத்துக்கு ஸ்டண்ட் கோரியோகிராஃப் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியன் 2க்கும் இவங்க தான் ஸ்டண்ட் கோரியோகிராஃப் பண்றாங்க. அந்த வகையில கமல்ஹாசன் அன்பறிவு பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்களோட கிட்டத்தட்ட 3 படத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது இந்தியன் 2, இந்தியன் 3 மற்றும் இந்த கமல்ஹாசன் 237 இந்த 3 படங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாரு. இந்தியன் 3 பத்தின அனௌன்ஸ்மெண்ட் இது வரைக்கும் எங்கேயும் வரல. ஸோ இவரே அந்த மேடையில உளறி தள்ளிட்டாருன்னே சொல்லலாம். இது வரைக்கும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் லைக்கா கிட்ட இருந்தும் வரல, டைரக்டர் சங்கர் சைட்ல இருந்தும் வரல. அதனால கமல்ஹாசன் அவர் தேவையில்லாம உளறி தள்ளிட்டாருன்னே சொல்லலாம். டைரக்டர் சங்கருக்கு கடந்த 4 வருடங்களாக எந்த படமும் ரிலீஸ் ஆகாம இருந்த சமயத்துல இந்த மாதிரியான அறிவிப்பு அந்த படத்து மேல இருக்கிற எதிர்பார்ப்பை மேல கூட்டியிருக்குன்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்தியன் 2 மற்றும் இந்தியன் 3 எப்படி வரப்போகுதுன்னு. ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் அண்ட் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம கிசா டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரியான நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, bye.